சீர்காழி தடாலன் பெருமாள் கோயிலில் தெப்ப உற்சவம், திரளான பக்தர்கள் தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி நான்காவது திவ்ய தேசமான தடாலன் பெருமாள் எனும் திரு விக்ரம நாராயண பெருமாள் கோயில் உள்ளது. இக்கோயிலில் லோகநாயகி தாயாருடன் பெருமாள் காட்சி தருகிறார். கோயில் மூலவர் திரு விக்ரம நாராயணன் பெருமாள் தனது இடது காலை வான்நோக்கி தூக்கியவாறு காட்சி தருகிறார். மூலவர் பெருமாளின் வலது பாதத்தை ஆண்டுக்கு ஒருமுறை வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று மட்டுமே தரிசனம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரசித்தி பெற்ற இக்கோயிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவில் பதினோராம் நாள் முக்கிய நிகழ்வான தெப்போற்சவம் நடந்தது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் தடாலன் பெருமாள் ஆண்டாளுடன் தெப்பத்தில் எழுந்தருளி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து தெப்பக்குளத்தில் ஐந்து முறை பெருமாள் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அருளினார். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.